ஆக்கி எங்களை சிறப்பும் சீரும் சிறப்புமாக ஆக்கி அருள்வானாக. அகிலத்தார்களுக்கு அருள் கொடையாக அனுப்பப்பட்ட தூதர் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் நிலவச் செய்வானாக. அவரை பின்பற்றி வாழ்ந்த அந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குலஃபாயின்கள், ராஷிதீன்கள், எண்ணற்ற நல்லியார்கள் மீதும் குறிப்பாக நம் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் நிலவச் செய்வானாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று உங்கள் மத்தியிலே பேச இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு தோபா, பாவ மன்னிப்பு. ஒரு ஒரு மனிதனும் பாவ மன்னிப்பு கேட்க கட்டாய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அது ஆதி மனிதன் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமிலிருந்து பிறக்கக்கூடிய கடைசி குழந்தை வரை எல்லோரும் குற்றவாளிகள் தான் என்று குல்லு பனி ஆதம் கத்தா, எல்லாமே வந்து ஆதமுடைய மக்கள் எல்லாம் வந்து குற்றவாளிகள், குற்றம் செய்யக்கூடியவர் தான். குற்றங்கள் நேராமல் யாருக்கும் இருப்பது இல்லை. குற்றம் நேர்ந்தாலும் சரி, நேராவிட்டாலும் சரி, பாவ மன்னிப்பு தேட கட்டாய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அருமை தூதர் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு தொழுகைக்கு பிறகும் சலாத்தை கொடுத்தவுடன் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் நீதான் பெரியவன் என்று சொல்லிவிட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 மூன்று முறைகள் சொல்லுவார்கள். ஏன் என்றால் அல்லாஹ் தான் மிக பெரியவன் என்று சொல்லி எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக என்று, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரஹ்மத்துல்லில் ஆலமீனே பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறார் என்று சொன்னால் நாம் எல்லாம் எவ்வளவு பெரியது, நாம் கட்டாய கேட்க கடமைப்பட்டிருக்கோம். எந்த பாத்ரூமுக்கு போயிட்டு வெளியே வந்தாலும் கூட கோஃப்ரானக்கா யா அல்லாஹ், நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், கெட்ட ஜின்னிலிருந்து என்னை பாதுகாத்து எனக்கு வெளிப்படுத்திய அந்த ஏக இறைவனுக்கு எல்லாம் புகழும் என்று நாம் சொல்லுகின்றோம். இதே போல அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு நாளும் ஏழு முறை அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹா இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் தான் மன்னிக்கக்கூடியவன், மன்னித்து விடு. அல்லதி லா இலாஹா, அவன்தான் எல்லாருக்கும் அல்லாஹ், அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், என்றும் நீடித்து நிலைத்து இருக்கக்கூடிய அரசனாக இருக்கிறான். அத்தகைய அரசனிடத்திலே நான் கையேந்துகிறேன் என்று இறை தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
ஏதாவது உங்களிடத்திலே மறதிகள் ஏற்பட்டாலும் அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு பாவங்களில் ஈடுபட்டு விட்டாலும், ஏதாவது ஒன்று தவறாக சொல்லிவிட்டாலும், அல்லது தவறான பார்வையை நீங்கள் பார்த்து விட்டாலும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உடனே இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்றார். எப்படி செய்யுங்கள்? அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக என்று கேளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் எழுபது முறையும் மாலையில் எழுபது முறையும் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவராக இருந்து கொண்டு வந்தார்கள் என்பதை ஹதீஸிலே பார்க்கின்றோம். அடுத்தபடியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாவீரராக இருந்தார்கள், குற்றமற்றவராக இருந்தார்கள், உலக மக்களுக்கு புகழ்பெற்றவராக இருந்தார்கள், ஒரு மா வீரனாகவும் இருந்தார்கள். அத்தகைய வீரர் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சொல்லி காட்டுகிறார்கள், அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியிலே இந்த மோமின்களுடைய, அதாவது ஒரு முஸ்லீமினுடைய என்னுடைய உம்மத்தினர்களுடைய மரணம் இருக்கிறது, அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று தபரானி என்று சொல்லக்கூடிய ஹதீஸிலே இடம்பெறுகிறது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபதுக்கும் மேற்பட்ட நேரத்திலே அதிகம் அதிகம் அவர்கள் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். கடைசி கட்டத்தில் அறுபதுக்கு மேற்பட்ட அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணாவது வயது கிட்ட நெருக்கத்தில் ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் அவரிடத்தில் வருகிறார்கள். வந்து நீங்கள் குர்ஆனை ஓதி காட்டுங்கள் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ரம்லானுடைய மாதத்தில் குர்ஆனை ஓதி காட்டுங்கள் என்றார்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் உட்கார்ந்து குர்ஆனை கேட்கிறார்கள். கேட்டு முடித்த பிறகு என்ன எழுந்து செல்லக்கூடிய பழக்கமுடையவராக இருந்தார். ஆனால் இந்த முறை மட்டும் ஒரு முறை ஓதினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் ஒரு முறை ஓதுங்கள் என்றார்கள். அது மீண்டும் ஒரு முறை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி முடித்தவுடன் கரெக்டாக ஓதுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்துல சொல்றாங்க, ஐஷாவே, வழக்கத்திற்கு மாறாக எப்போதும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் வந்து குர்ஆனை ஓதச் சொல்வார்கள். ரம்லானுடைய மாதத்தில் நான் ஓதுவேன், அதை கேட்பார்கள், அதை சென்று விடுவார்கள். ஆனால் இந்த வருடம் என்ன செய்கிறார்கள்? ஒரு முறை மட்டுமல்ல இரண்டு முறை ஓதுங்கள் என்றார்கள். நான் ஓதினேன் என்றார்கள். அப்போது எனக்கு இதிலிருந்து ஒரு தயக்கம் ஏற்படுகிறது, என்னுடைய வாழ்வு இந்த உலகத்திலிருந்து முடிவடைகிறது என்பதை கருதுகிறது என்றார்கள். உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதா ஜஆ நஸ்ருல்லாஹி வல் ஃபத் வரஐத النَّاسَ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பி பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. அல்லாஹ்வுடைய ரப்புல் ஆலமீன் இந்த ரம்ஜானுடைய கடைசியில், அதாவது ரம்ஜானுடைய மாதம் முடியில அல்லது ரம்ஜான் மாதத்துக்கு பிறகு ஷேக் சூரத்துல் ப- இது சஹீஹுல் புகாரில் இடம்பெறக்கூடிய ஹதீஸு, அவர்கள் இந்த அத்தியாயத்தை இறக்கி அருளப்படுகிறது. ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்கிறார்கள், ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்கிறார்கள். பேசிக் கொண்டிருக்கும் போது என்னத்த இருக்குது இந்த வசனத்தில் அப்படின்னு ஒன்றுக்கு ஒன்று கேட்டுக்கிறாங்க. இஸா ஜா நஸ்ருல்லாஹ், மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்தின் பால் வருகிறார்கள். வராயித்தன்னாச எதுஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, ஏன்னா அப்படியே அணி அணியாக உள்ளே புகழ்றாங்க அப்படின்னு. அப்போ என்ன செய்கிறாங்க? அல்லாஹ் என்ன சொன்னால், இன்ன ஜாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத் வராயித்தன்னாச யத்குலூன ஃபீ தீனில்லாஹி ஃபஸப்பி பிஹம்தி ரப்பிக், உன்னுடைய ரப்பை நீங்கள் என்ன செய்யுங்க, அதிகமாக துகப்பீர், அதாவது அவனை த தஸ்பி செய்யுங்க, புகழுங்க அல்லாஹ்வை. இன்ன அஸ்த இன்னஹு கான தவ்வாபா, பாவ மன்னிப்பு தேடுங்க. என்ன சொல்கிறாங்க? பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். இது சர்வசாதாரணமாக தெரிகிறது. ஆனால் இந்த வசனத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இறங்கப்பட்ட பிறகு தேம்பி தேம்பி அழுகிறார். என்ன காரணம்? ரசூலுல்லாஹுடைய வாழ்வு முடிய போகிறது என்பதை இதில் எடுத்து காட்டுகிறது. இது யார் சொல்லி காட்டுறா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்னங்க இது இந்த வசனத்துக்கு அர்த்தம் சொல்லுனாக்கா, மாற்றம் மார்க்கம் வெற்றி பெற்று விட்டது, மக்கள் அணி அணியாக உள்ளே வரப்போகிறார்கள், நீங்கள் அதிகமாக இறைவனுக்கு தஸ்பீ செய்யுங்க, புகழுங்க, இறைவனிடத்தை பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு சொல்லப்படக்கூடிய இந்த வசனம். அதாவது இதுக்கு மக்கள் வந்துட்டாங்க கூட்டம் கூட்டமாக, இதுக்கு மேலே நபிக்கு வேலை இல்லைன்றது இந்த அத்தியாயம் வேலை, இந்த வசனம் எடுத்து எடுத்து காட்டுகிறது என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய தோழர்களே, இந்த இடத்திலும் அல்லாஹ் என்ன சொல்லுகிறார்? வெற்றி ஒன்று கிடைத்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, இஸ்திக்ஃபார் ஓதுங்க. இந்த அத்தியாயத்திலிருந்து நமக்கு தெரிஞ்ச வேண்டிய விஷயம் என்ன? ஏதாவது நமக்கு வந்து வெற்றி கொடுத்தான் அல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க. ஒரு வீட்டை கட்டி முடிச்சோமா அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், பாவ மன்னிப்பு தேடுறேன், எனக்கு இது பக மத்தான வெற்றி தான் என்று நீங்கள் சொல்லுங்க. ஒரு பைக்கில் போகிறோம், ஒரு இடத்துல போகிறோம், போகக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் நம்மை அல்லாஹ் ஆக்கி வைக்க வேண்டும் என்று அஸ்தக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சபை கழிகிறது என்று சொன்னாலும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹய்யுல் கய்யூம் என்று சொல்லக்கூடிய பழக்கமுடையவர்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்த கட்டமாக பாருங்கள் அன்புக்குரிய தோழர்களே, இது பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய கட்டாய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, எவ்வளவு கல்விமானாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அரசராக இருந்தாலும் சரி, எல்லோரும் என்ன செய்ய வேண்டும்? பாவ மன்னிப்பு கேட்டதே ஆக வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு ஹதீசுகள் எடுத்து காட்டுகிறது. அடுத்தப்பட்ட அடுத்த கட்டமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் ஜமாத்து தொழுகை ஜமாத்தா தொழுகை, ஜமாத்து தொழுகை இருக்குல்ல, அதை என்ன செய்கிறாங்க நிறையா பேர் வந்து சரி தொழுதுக்கலாமே அப்படியே கொஞ்சம் அசால்ட்டாக தூங்குறவங்க உண்டு. இந்த தொழுகை இன்னொரு தொழுகைக்கு மத்தியில் சிறிய சிறிய பாவங்கள் ஏற்படுகிறது என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அதை மன்னிக்கிறேன்றான். நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னாக்க பாவத்தை அதிகரிக்கிறோம். இந்த தொழுகைக்கு அந்த தொழுகைக்கு ரெண்டு சேர்த்து வீட்டில் தொழுதுட்டு உட்காந்துறோம். எப்படி அப்படியே போட்டு நம்ம தொழுகக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். இந்த தொழுது விட்டு நீங்கள் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கிறனாங்க. ஆனால் இந்த ஒரு தொழுகை நம்ம இப்போ உதாரணத்திற்கு இந்த ஜும்மா தொழுகிறோம். இந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரை அல்லாஹ் நம்மளை பாவ மன்னிப்பு தருகிறார். இந்த ரம்ஜானிலே ஒழுக்கமாக நேராக அவனுக்கு இறைவனுக்கு அஞ்சி நடந்தனால் இந்த ரம்ஜானிலிருந்து அடுத்த ரம்ஜான் வரை அவனுடைய பாவ மன்னிப்பு உண்டு. இதே போல ஒரு ஒரு நோன்பு நஃபிலான நோன்புகளை வைக்கும்போது அவருடைய முந்திய பாவங்களும் பிந்திய பாவங்களும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறார். இப்படி பாவங்கள் மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறார், தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசுஹா, கலப்பற்ற ஈமானுடன் தோபா செய்யுங்கள். இப்போ பாருங்கள், தோபா என்பது மனசுல உண்மையிலே அல்லாஹுக்கு பயந்து நான் தோபா செய்கிறேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இதுவரை பாவ மன்னிப்பு கேட்கணும் என்றதை பற்றி நாம் பார்த்தோம். இப்போ வரக்கூடிய தலை நம்ம பார்க்க வேண்டியது பாவ மன்னிப்பு தேட வேண்டிய எப்படி என்று எப்படி அந்த சஹாபாக்கள் அஞ்சினார்கள் என்பதை பார்த்துக்கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு உட்கார்ந்துருக்காங்க, தொழுகைக்காக நிற்கிறாங்க. ஒரு சாமி வந்து சொல்றாரு, அல்லாஹுடைய தூதரே, நான் விபச்சாரம் செஞ்சிட்டேன் அப்படின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் இது என்னடா இது, இந்த ஆளை வந்து விபச்சாரம் செஞ்சுட்டாங்க சொல்கிறாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் முகத்தை திருப்புறாரு. மறுபக்கம் வந்து நின்று அவர் நான் விபச்சாரம் செஞ்சு விட்டேன்றார். மீண்டும் சொல்கிறார்கள், காமத்து சொல்லப்படுகிறது, தொழுகை வைக்கப்படுகிறது. தொழுகை முடித்த பிறகு மீண்டும் வந்து சொல்கிறார்கள் அந்த தோழர், அல்லாஹுடைய தூதரை நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்று.
அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எப்பேற்பட்ட பாவம் இருந்தாலும் சரி, ஒரு தொழுகையிலிருந்து இன்னொரு தொழுகையில அல்லாஹ் மன்னிச்சு விடுகிறான். ஆனால் நீ எங்களோடு சேர்ந்து தொழுதாயா? அப்போ சேர்ந்து தொழுது வர்க்கஉ மஅர்ராக்கியின் வாக்கிமுஸ்ஸலா வாத்து ஸக்கா வர்க்கஉ மஅர்ராக்கியின், நீங்கள் ருக்கு செய்யக்கூடியவருடன் சேர்ந்து தொழுங்கள், ருக்கு செய்யுங்கள். இது அல்லாஹ் குர்ஆன்ல கட்டளையிடுறான். ஏன்னா சில சஹாபாக்கள் வந்து அந்த மாதிரி செஞ்சாங்க. சில சஹாபாக்கள் தொழுவாங்க, சில ச தாபாக தொழாமல் வெளியில் இருப்பாங்க, அங்கே இங்கே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, அப்புறம் வந்து தொழுவாங்க. இதெல்லாம் வந்து ஜமாத்தை விட்டு செயல்பட்டனால அவருக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமானா இன்னும் பாவம் அதிகம் ஆகும். ஆனால் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர் இந்த ஜமாத்துடன் தொழுக வேண்டிய கட்டாய கடமை தான். அல்லாஹ் தஆலா வர்க்கஉ மஅர்ராக்கியின் என்றான். நீங்கள் ருக்கு செய்யக்கூடியவரிடத்திலிருந்து சேர்ந்து தொழுங்கள் என்றான். சரி, இங்கே பாருங்க, அந்த சஹாபி என்ன சொல்லி கேட்குறாரு, நீ தொழுதியாப்பா அப்படின்னு. ஆ, உங்களோட சேர்ந்து தான் யாரா சொல்லலாம் நான் தொழுதேன் அப்படின்னு. அப்படியா, சரி, அல்லாஹ் உன்னை மன்னிக்கக்கூடியவன். யார் மன்னிக்கிறவன்? அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், நீ கவலையற்றவனாக செல்லு அப்படின்ட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அனுப்பி வைக்கிறார்கள். அப்போ ஏன் இது எடுத்து காட்டுகிறது என்று ஹதீஸ் சொல்லுகிறது என்றால், அவர் விபச்சாரம் செய்யலாம் அப்படின்றது இல்லை. அதாவது அப்பேற்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டு விட்டாலும் அவனுடைய அந்த தயக்கம் இருக்கிறது, அந்த பயம் இருக்கிறது, அந்த உள்ளத்தில் அச்சம் இருக்கிறது, அந்த உள்ளத்து துடிப்பு இருக்கிறது. அது என்ன செய்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் என்று தேடி பாவ மன்னிப்புக்காக உடையாடுறாங்க. இந்த அளவுக்கு என்று சொன்னால் என்ன, ஒரு பெண்மணி வந்து அல்லாஹுடைய தூதரிடத்துல வந்து அந்த நெரு நெருப்பை பயப்படுறாங்க. அந்த நெருப்பு இருக்கிறது, நரகத்துடைய நெருப்பு, அது பெரு கடுமையான நெருப்பாக இருக்கிறது, அதோடைய உஷ்ணம் கடுமையானது. இதெல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களுக்கு சொல்லி பாடம் கற்பித்து தந்த. அப்போதான் இஸ்லாத்தில் வந்தவர், இஸ்லாத்தை பிறந்தவர் அல்ல, வந்தவர். இன்னைக்கு நாளைக்கு இஸ்லாத்தை ஏற்றிருப்பாங்க. அங்கே உள்ளங்கள் எப்படி துடித்தது அந்த இஸ்லாமை பார்த்து அந்த அளவுக்கு உள்ளங்கள் துடித்தன. பாருங்க, அந்த ஒரு பெண்மணி வந்து அல்லாஹுடைய தூதரிடத்துல சொல்கிறாங்க, யார சொல்லலா நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன் அப்படின்றார். இதுக்கு என்ன ஆதாரம்? நீ விபச்சாரம் செஞ்சுட்டேன்னா எனக்கு உனக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஒரு ஆதாரமே இல்லை. போ அப்படி. யார சொல்லலாம், வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை தானே, அது எங்களுக்கு தெரியலையே, உனக்கு தெரியுது, எங்களுக்கு தெரியலையே, அது வளர்ந்த பிறகு வான்றார். அது முழு கர்ப்பிணியாக வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ தான் தப்பு செஞ்சிருந்த குழந்தை தப்பு செஞ்சா, ஆனால் அந்த குழந்தை பெற்றெடுத்தான்னாங்க. குழந்தை பெற்றெடுத்து வந்தபோது அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வளர்த்து எடுத்து வா அப்படின்றாங்க. ஹதீஸை சுருக்கி சொல்கிற, வளர்த்து எடுத்து வந்தபோது இதுக்கு பொறுப்பாளர் தேடி வா அப்படின்றாங்க. ஒரு சஹாபி, நான் பொறுப்பாளியாக ஆகிறேன் யார சொல்கிறாங்க.
அப்போது அவர் கல்லால் அடித்து அவர்களை கொலை செய்கிறார் போது அந்த பெண்மணியுடைய ரத்தத்தை ஒரு சஹாபியின் மேல் படக்கூடிய நேரத்தில் சீ சீ இது ரத்தம் ஒரு விபச்சாரத்தினுடைய ரத்தமாச்சேன்னு நினைக்கும் போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த உலகத்திலேயே அந்த பெண்மணி சுத்தமாகிவிட்டார், அவளோட பெரிய சுத்தக்காரன் இந்த மனிதனை யாருமே கிடையாது. சுவர்க்கத்தின் ரத்தம் தவிர அது நரகத்தின் நரு அந்த நரகத்தினுடைய அது ரத்தம் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ அந்த தோபா என்ன செய்கிறது உங்களுக்கு சொன்னால், உங்களை போயிட்டு சுவர்க்கத்தை சேர்த்து விடுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் நிறைய ஹதீஸுகள் நாம் சொல்லலாம், டைம் நெருங்கிட்டு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இந்த ஹதீஸு குர்சி என்று சொல்லுவாங்க, குதுசி அல்லாஹுவின் புறத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரப்பட்ட செய்திகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பனி இஸ்ராயீல்ல மூணு மக்கள் வாழ்ந்தாங்க, நிறையா பேர் வாழ்ந்தாங்க. அதில் ஒரு மனிதர் வாழ்ந்தார். ஒரு மனிதனுடைய சம்பவத்தை அவர் தொண்ணூற்றி ஒம்பது கொலைகளை செய்திருக்கிறார். எத்தனை கொலை? தொண்ணூற்றி ஒம்பது கொலைகளை செஞ்சிட்டார். தொண்ணூற்றி ஒம்பது கொலையை செஞ்சிட்டு ஒரு ஹஜரத்துட்டு போகிறாரு. ஹஜரத்தை, நான் தொண்ணூற்றி ஒம்பது கொலையை செஞ்சிட்டேன், எனக்கு மன்னிப்பு உண்டா, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த ஹஜரத்து சொல்கிறாரு, எடை பாவி, இவ்வளோ தொண்ணூற்றொம்போது கொலை செஞ்சுட்ட, இதுக்கு மேலே உன்னை அல்லாஹ் மன்னிப்பானா? ஆனால் அப்போது நீயும் பாவியாக தான் இருப்ப, தொண்ணூற்றொம்பது கூட நீயும் ஒரு ஆள் என்ன இருக்கட்டும், நூறாக இருக்கட்டும்னு ஒரு கத்தி எடுத்து போட்டார் அவர். என்ன ஆச்சு? இப்போ நூறாகி போச்சு கணக்கு. அந்த ஹஜரத்து விட்டு வேற ஆள்கிட்ட கேட்குறாரு. அவரை ஒரு ஆபிதீன் என்று சொல்லக்கூடிய ஒரு அடியார் இடத்துல போய் கேட்குறாரு. அவரிடத்துல போய் கேட்குறாரு, நம்ம நூறு கொலை செஞ்சுட்டேன், எனக்கு மன்னிப்பு இருக்கான்னு. நான் அவரையும் போடலான்னு நினச்சிட்டு போட்டானா தெரியல. இவர் அவர் என்ன சொல்கிறாரு, எப்பா நூறு இல்லை ஆயிரமே நீ கொலை செய், கொலை செய்வது வந்து இயல்பாக முடிஞ்சு போனது, ஆனால் இதுக்கு பாவ மன்னிப்பு கேளு, இதை வந்து தண்டனையிலிருந்து பாவ மன்னிப்பு தேடணும். எப்படி தேடணும்? மேற்கை நோக்கி நீ நகர்ந்து செல் அப்படின்னாரு. இந்த ஊரை விட்டு ஹிஜ்ரத்து செய்து போ, உனக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு செய்வான் அப்படின்னு. அந்த காலத்துலலாம் பஸ்ஸில் போகிறதில்ல, வண்டி அல்லது நடந்து தான் போவாங்க. சில உணவுகளை எடுத்துக்கிட்டு காட்டு வழியாக நடந்து போகிறார் அவர். போகக்கூடிய நேரத்திலேயே அவர் மரணம் அடைந்து விடுகிறார். போகும்போதே பாவ மன்னிப்பே கேட்கலை, ஆனால் எண்ணம் என்ன இருக்குது, பாவ மன்னிப்பின் பக்கம் போக வேண்டும் என்று. ஆனால் அந்த எண்ணம் என்ன செஞ்சு விட்டு தவிர கூப்பிட்டு போக போக அவர் ஒரு காட்டு ஒரு பகுதியில் மரணம் அடைந்து விடுகிறார். தனி நபர், யாருமே இல்லை. இப்போ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நரகத்தினுடைய காவாலிகள் வந்து அவருடைய வந்து வீரை அவருடைய உடலை பேரப்படுவதற்காக வர்றாங்க. அப்போ சுவர்க்கத்துடைய காவலாளிகளும் கூட அந்த வீரை கைப்பெறுவதற்காக வராங்க. ரெண்டு பேருக்குள்ளார ஒரு போட்டி நடக்குது. இவர் நூறு கொலை செய்யப்பட்டவர், நாங்கள் நரகத்துக்கு எடுத்து போவோம். இவர் நூறு கொலைக்கு பாவ மன்னிப்பு கேட்க வந்தவர், இவரை நாங்கள் சுவர்க்கத்துக்கு எடுத்து போகணும் சுவர்க்கத்தினுடைய மலக்குமார்கள் சொல்கிறார்கள். இந்த நரகத்தினுடைய காவலாளிகள் அவர்கள் ஒரு புறத்தில் சொல்கிறார்கள். இரண்டு பேர்களுக்கும் நடுவில் ஒரு மத்தியில் ஒரு தீர்ப்பாகிறது. என்ன தீர்ப்பது? சுவர்க்கத்திலிருந்து அளந்து பார்ப்போம், இவருடைய மரணம் சுவர்க்கத்துக்கு நெருக்கமாக இருந்தால் இவர் சுவர்க்கம் எடுத்து செல்லட்டும், இவருடைய மரணம் நரகத்திற்கு நெருக்கமாக இருந்தால் நரகத்துக்கு எடுத்து போக வேண்டும். உடனே அளந்து பார்த்தபோது அது சுவர்க்கத்திற்கு நெருக்கமாக இருக்கிறது, அதை சுவர்க்கத்துக்கு எடுத்து போகிறாங்க. இதுதான் அல்லாஹு தாலாவுக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சாலும் மக்கள் புரிஞ்சிக்கிறதுக்காக இந்த ஹதீஸை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். புரியுதுங்களா? இது குர்சி ஹதீஸின்னு சொல்ல பெறுவாங்க. அதாவது குதுசி என்றால் மேலேருந்து வானவர்களிடத்து வரப்பட்ட சொல்லப்பட்ட செய்திகள் இது. இதை வந்து என்ன செய்கிறாங்க, நூறு கொலை செஞ்சவனுக்கு அந்த எண்ணம் உள்ளத்தில் ஏற்படுது பாருங்க, அப்போ எல்லாம் மன்னிச்சிடறான். ஒரு ஆள் சாராயம் குடிச்சுக்கிட்டே இருந்தார். அன்னைக்கு நைட்டு தான் என்ன செய்கிறார், தோபா செய்கிறார். இதுக்கு மேலே நான் சாராயம் குடிக்க மாட்டேன், எல்லாம் என் குடிச்சதுக்கு மன்னிச்சிருந்தேன் அப்படின்னு அவர் அப்போ மூத்தாயிடுறாரு. அவன் ஜனாதா தொழுகை நான் தொழுவ மாட்டேன்னு சொல்ல முடியாது, என்ன குடிக்காரன்னு சொல்லி. ஆனால் அவர் வந்து தோபா செஞ்சிருப்பார். அதனால் யாரையும் தாழ்த்தி விட முடியாது. அதே நேரத்தில் ஒரு ஆள் வந்து பல தோற்றத்தில் மாறி இருப்பார். இப்படி மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் திடீரென்று மாற்றங்கள் ஏற்பட்டுவிடும். ஆனால் வந்து ஒரு காலம் வரும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காலையிலே முஸ்லீமாக இருப்பார், மாலையிலே என்ன இருப்பார், அவர் நரகவாசியாக மாறுவார். மாலையிலே முஸ்லீமாக இருப்பார், சுவர்க்கவாசியாக இருப்பார், காலையிலே நரகவாசியாக மாறுவார். இப்படி நிறைய ஹதீசுகளை உங்களுக்கு வந்து நான் முன்னாடி வைக்கலாம். அன்புக்குரிய தோழர்களே, கொடுக்கப்பட்ட நேரம் மிக சுருக்கமான நேரத்தில் இந்த தோபாவை பற்றி உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். தோபா வந்து ஒரு முறை தான் தோபா என்பது ஒரு முறை. இதை வந்து நீ அல்லாஹ் நான் மனை குடிச்சிட்டு குடிக்க மாட்டேன், அல்லாஹ் நான் போய் சொல்ல மாட்டேன், எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தோபா செய்கிறேன்னு சொன்னால் அல்லாஹ் மன்னிச்சுதான். திரும்பி செஞ்சா சும்மஸ்தாது சும்ம கபரு சும்மஸ்தாது சும்ம கபரு சும்மஸ்தாது, மீண்டும் மீண்டும் அப்படியே மாறி மாறி செஞ்சுக்கிட்டு இருந்தானாக்கா அவனை வந்து குஃபரின் பாதையை அல்லாஹ் விட்டு விடுகிறான். எந்த பக்கம்? குஃபரின் பக்கமே அல்லாஹ் விட்டு விடுகிறான் என்று குர்ஆனுடைய திருவசனங்கள் எடுத்து சொல்கிறது. புரியுதுங்களா? ஆனால் வந்து அந்த நிலையில உன்னை என்ன பண்ணிடுவான்? தூக்கி எறிஞ்சிடுவான். இன்னும் சிலர்கள் இருப்பாங்க, பிள்ளைகள் வந்து கொஞ்சம் அராஜகமாக போகுதுன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளை பார்த்து கட்டுப்பாடுத்து கொண்டாடணும். இல்லை அவர் என்ன செய்வாங்க, சின்ன பிள்ளை தானே, போ போ சரியாயிடுவாங்க. நான் அவன் அந்த போக்கில் விட்டனால அவனுடைய வாழ்வை அல்லாஹ் முடித்து விடுகிறான் என்பதை வரலாறுகளின் மூலமாக நாம் பார்க்கிறோம். என்ன இதே போல நிறைய சம்பவங்களை அன்புக்குரிய தோழர்களே, அல்லாஹ் தஆலா தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசுஹா, நீ களப்பெற்ற ஈமானுடன் தௌபா செய்யுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூன்றாவது வயதிலே ஹஜ்ஜத்துல் விதா ஹஜ் செஞ்சுவிட்டு வருகிறார்கள். முஹர்ரம் மாதம் வருகிறது. அவருடைய நாவிலே அதிகமாக அல்லாஹ் மஃபிர்லி என்ன வாசகம் வருது? அறுபத்தி மூன்றாவது வருடத்திலே முஹர்ரமுடைய மாதத்திலே அருமை தூதருடைய மனைவி ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறாங்க, அல்லாஹுடைய தூதருடைய வாயில அல்லாஹு மஃபிர்லி, அல்லாஹ் எங்களை மன்னிச்சருள்வாயா என்று அவர் அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருந்தார். வர்ஹம்னி, எங்களுக்கு நீ அருள் புரிந்து விடு. மன்னிக்கிறது மட்டுமல்ல, ரெண்டாவது என்ன கேட்கணுமா? வர்ஹம்னி வல்ஹிக்னி ரஃபீகில் ஆலா, என்னுடைய மரணத்திற்கு பிறகு நல்ல நண்பர்களை சுவர்க்கத்தில் ஏற்படுத்தி தருவாயாக, மஹ்ஷருடைய ஏற்படுத்தி தருவாயாக. இது கேட்கக்கூடியவர் யார் இந்த துவாவை? அருமை தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகையால் வந்து இந்த துவாவை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வயசு முகிர்ந்தவர்கள், முடி நரிச்சவர், இதுக்கு மேலே நம்ம முடி கருப்பாக போகிறதில்ல, வயசு திரும்பி வாலிபத்தில் வாழ போகிறதில்ல, மரணத்தை சந்திச்சுட்டு இருக்கோம். சென்று போன காலங்கள் சென்று போய்விட்டது, வரக்கூடிய காலங்கள் மரணத்தை நோக்கி கொண்டு இருக்கிறது. மலக்குல் மௌத்து நம் தலைமையின் மீது நின்று கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நாம் மரணத்தை சந்திக்க போகிறோம். அந்த மரணத்துக்கு பிறகு நாம் அல்லாஹ்விடத்தில் எழுப்பப்படுவோம். அலைஸ ஸாலிக பிகாதிரின் அலா அன் யுஹ்யியல் மௌத்தா, நீங்கள் மரணிக்கப்பட்ட பிறகு எழுப்பப்பட மாட்டோம் என்று நினைத்து விட்டீர்களா? நிச்சயமாக மரணத்துக்கு பிறகு நீங்கள் எழுப்பப்படுவீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பல காதிரீன அல அன் நுசக்கிய பனானா, உங்களுடைய நின விரல்கள் இருக்கிறது அதை கூட கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் அப்படியே மறுமை நாளில் எழுப்பப்படுவோம். அந்த நாளில் நீங்கள் கை சேதமுடையவர்களாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹு தாலா அல்லாஹ் மஃபிர்லி, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் மஃபிர்லி, அல்லாஹ் என்னை மன்னிச்சிருவாயாக, வர்ஹம்னி, அல்லாஹ் என் மீது அருள் புரிவாயாக, வயசான நேரத்தில் நான் தவறான பார்வையிலிருந்து என்னை காத்தருள்வாயாக, தவறான பேச்சிலிருந்து கா காத்தருள்வாயாக, தவறான பேச்சு கேட்பதிலிருந்து என்னை காத்தருள்வாயாக, தவறான பாதையில் நடந்து செல்வதிலிருந்து என்னை காத்தருள்வாயாக. எல்லாம் அடங்கிய வார்த்தைகள் தான் அல்லாஹ் மஃபிர்லி, என்னை மன்னிச்சு, வர்ஹம்னி, எனக்கு அருள் புரிந்து, வல்ஹிக்னி ரஃபீகில் ஆலா, உயர்ந்த அந்தஸ்தில் என்னுடைய தோழர்களோட மறுமையில் என்னை சந்திக்க வைப்பாயாக. அதுக்கு பிறகு ரபியுல் அவ்வலுடைய மாதத்தை சந்திக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன இந்த துஆவை அதிகம் அதிகம் ஓத ஆரம்பித்தாங்க. இந்த அளவுக்கு ஓத ஆரம்பித்தாங்கன்னு சொன்னால் அவருடைய நாயக நாவுகள் அசைத்து கொண்டே இருந்தன. கடைசியாக ரபியுல் அவ்வல் மாதம் வேலைக்கிழமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம அஇன்னி அலா சக்ராத்தில் மௌத் வ கம்ராத்தில் மௌத் என்று அவருடைய மரணம் அவரை கிட்ட நெருங்கி வந்த போது அவ்வேளை வெள்ளிக்கிழமையும் மஸ்ஜிதுக்கு செல்லாமல், சனிக்கிழமையும் மஸ்ஜிதுக்கு செல்லாமல் வேதனையோடு துடித்து கொண்டிருக்கும் போது ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக ஓத ஆரம்பித்தார்கள். அப்போது அவருடைய உடலெல்லாம் அமைதி அடைந்த போது திரைகளை அகற்றி பார்த்தார்கள். பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து, சல்லூனி சல்லூனி, நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று அதிகம் அதிகம் அவர்களை வலியுறுத்தி சொல்லிவிட்டு, ஆஹா அல்லாஹ்வுடைய தூதர் பரவாயில்ல குணமடைஞ்சிருவாங்கன்னு இருக்கும்போது திங்கட்கிழமை காலை ரபியுல் அவ்வல் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் தேதி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை ஃபஜருக்கு பிறகு லுஹருக்கு முன்னாடி அதிகமான வாசகத்தை சொன்ன வாசகம் அல்லாஹு தாலா சொல்லிக்க அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, அல்லாஹும்ம அஇன்னி அலா சஹராத்தில் மௌத் வ கமராத்தில் மௌத். யா அல்லாஹ், எனக்கு சஹராத்துடைய மௌத் இருக்கிறது, அது கொஞ்சம் எளிதாக்கி விடு. கமராத்தில் மௌத், பதட்டமான மௌத் இருக்கு பாருங்க, பாயிலே வெளிக்கு போகிறது, ஒன்றுக்கு போகிறது, இந்த மாதிரியெல்லாம் சங்கட்டமாக இருக்குது. என்ன ஒரு தஃபத்தி சாக்கு பிசாக்க, கால்கள் கால் போட்டு தேய்த்து கொள்வது, இவைகளெல்லாம் சிரமங்களிலிருந்து என்னை காத்தருள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்ததை நாம் அன்றைய தினம் காலை நேரத்தில் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, அப்படியே நான் ஐந்து கொண்டேன், அந்த வீர் அப்படியே பிரிந்து செல்கிறது. அவருக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாத அந்த வீர் பிரிஞ்சது. நீங்களும் அந்த துவாவை ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த ரசூ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட ஓதக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து நல்ல மௌத்தை எங்களுக்கு தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி கபீர் ஷான் ரஃபிஇ ஸிக்ரி முத்தாயில் அம்ரு வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ